வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாகசத்துக்கு தயாரா? இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஒரு ராட்சச கோட்டை, அதுல மறைஞ்சிருக்கிற ஒரு ரகசியம் மற்றும் அந்த ரகசியத்தை உடைச்ச ஒரு குட்டி பையனை பத்தினது. பழைய காலத்துல மாமல்லபுரம்னு ஒரு நகரத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ராட்சச கோட்டை இருந்தது. சுத்தி பார்த்தா யாருமே இல்ல. அந்த கோட்டைக்குள்ள யாராவது தவறுதலா நுழைஞ்சா கூட அவங்க திடீர்னு மாயமா மறைஞ்சு போயிடுவாங்க. இந்த கோட்டையோட மர்மம் என்னன்னா, அந்த கோட்டையை சுத்தி இருக்கிற உயரமான சுவர்கள். அந்த சுவர்கள்ல சின்ன சின்னதா நிறைய கண்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அந்த கண்கள் தான் இந்த கோட்டையை பாதுகாக்குதுன்னு மக்கள் நம்புனாங்க. இந்த நகரத்துல ஜீவா அப்படின்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் ரொம்ப தைரியசாலி. ஒரு நாள் அந்த கோட்டைக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு துணிஞ்சு உள்ள நுழைஞ்சான். ஜீவா கோட்டைக்குள்ள நுழையும் போது சுவர்கள்ல இருக்கிற ஆயிரக்கணக்கான கண்களும் தன்னை பார்க்கிற மாதிரி அவனுக்கு ஒரு பயம் வந்தது. உள்ள எங்கேயும் போக வழி தெரியல. எங்க பார்த்தாலும் சுவர்களும் ஆயிரக்கணக்கான செதுக்கப்பட்ட கண்களும் மட்டும்தான் தெரிஞ்சுது. திடீர்னு ஜீவாவுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஏன் இந்த சுவத்துல இவ்ளோ கண்களை செதுக்கியிருக்காங்க? எல்லாமே நம்மள பார்த்தா நாம வேற எங்கேயும் பார்க்க கூடாதுங்கிறதுக்காகவா? அவன் மெதுவா ஒரு சுவத்துல செதுக்கப்பட்டிருந்த கண்ணுல தன்னோட விரலை வச்சு தொட்டான். தொட்டுட்டு அந்த கண்ணு வேற எங்கேயோ பார்க்கிற மாதிரி அவனோட விரலால அந்த கண்ணை திருப்பி விட்டான். அப்புறம் அடுத்த கண்ணை தொட்டு வேற திசைக்கு திருப்புனான். ஜீவாவுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி ஆகிடுச்சு. அவன் ஒரு கையால சுவத்துல இருக்கிற எல்லா கண்களையும் தன்னை பார்க்காம வெளியே இருக்கிற வானத்தை பார்க்கிற மாதிரி ஒவ்வொன்னா திருப்பிட்டே வந்தான். அவன் அந்த கோட்டையோட கடைசி மூலைக்கு வரும்போது ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. சுவத்துல செதுக்கப்பட்ட எல்லா கண்களும் வேற திசைய பார்த்ததுனால நடுவுல திடீர்னு ஒரு பெரிய மறைக்கதவு திறந்தது. ஜீவாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் உள்ள போய் பார்த்தான். அது ஒரு ரகசிய அறை. அந்த அறையில எந்த செல்வமும் இல்ல. ஆனா ஒரே ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டுல எழுதப்பட்டிருந்த ரகசியமான வாசகம் இதுதான். மனிதனே, இந்த கோட்டைக்குள்ள நீ மறைஞ்சிட்டதா நினைக்கிறாய். ஆனா நான் கட்டிய இந்த சுவர்கள் உன்னை வெளியே பார்க்க விடாம உன்னோட கவனத்தை உனக்குள்ளேயே திருப்புது. உனக்கு வெளியே இருக்கிற உலகத்தை பார்க்கிற எல்லா கண்களையும் நீ மூடு. உன்னோட கவனத்தை வெளியிலிருந்து திருப்பும்போது நீ தேடி வந்த ரகசிய கதவு தானா திறக்கும். அந்த கல்வெட்டை படிச்சதும் ஜீவாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இந்த சுவர் கண்களோட ரகசியம் பயமுறுத்துறது இல்ல, அது கவனச்சிதறல்களை பத்தின ஒரு வாழ்க்கை பாடம். கோட்டைக்குள்ள போறவங்க எல்லாரும் ஆயிரக்கணக்கான கண்களும் நம்மள பாக்குதேன்னு பயந்துட்டு அந்த மர்மத்திலேயே தன்னோட கவனத்தை சிதற விடுறாங்க. அதனாலதான் அவங்க காணாமல் போறாங்க. ஜீவா உடனே அங்கிருந்து வெளியே வந்தான். மத்தவங்களும் இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கணும்னு முடிவு செஞ்சு எல்லா கண்களையும் மறுபடியும் வெளிப்பக்கம் பார்க்கிற மாதிரி திருப்பினான்.